வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Kadaikutty vivasayi. இந்த வாழைப்பழத்தோட மதிப்பு நம்ம மக்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. தமிழ்நாட்டுக்காரனுக்கு இதோட மதிப்பு தெரியவே மாட்டேங்குது. கேரளாக்காரன் எதுக்கு லோடு லோடாக எடுத்துகிட்டு போகிறான் தெரியுமா? கேரளாக்காரனுக்கு பாதி பிள்ளைகளுக்கு அந்த தலைமுடி கருமையாக இருக்க காரணம் இந்த பழம், நேந்திரம் பழம். அங்கேருந்து ஒரு பழத்தோட மதிப்பு பதினஞ்சு ரூபாலேருந்து இருபத்தஞ்சி ரூபா வரை இருக்குது ஒரு பழம். நம்ம மக்களுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. அவன் கேரளாக்காரன் இந்த பழத்தோலை கூட வேஸ்ட் பண்ண மாட்டான். இந்த தோல் தோலை வச்சு முடிக்கு ஒரு லிக்யூடு எடுக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அது போக கண்ணுக்கு வந்து நல்லா குளிர்ச்சி அப்படின்னு சொன்னாங்க. இந்த பழங்க, இந்த நேந்திரம் பழம் சாப்பிட்றது நம்ம மக்களுக்கு இதோட அருமை தெரியும். நம்ம வீட்டில் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு கொண்டு கொடுத்தா, சி பாப்பா இந்த பழம் எதுக்குப்பா வேணாம், பாப்பா இந்த பழம் எதுக்கு வேணும்னு சொல்லியிருந்தாவ. இந்த பழத்தோட மதிப்பு உண்மையாக அதை தெரிஞ்சு வச்சுருக்கவன் கேரளாக்காரன் தான். அதான் வெளிநாட்டுக்காரனும் பாக்ஸ் போட்டு எக்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறான் கப்பல்லையும் ஃப்ளைட்லேயும். நம்ம மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நம்ம சும்மா போட்டு போகிறோம். ஆனால் ஒரு பழம் இதோட மதிப்பு, இதோட நன்மைகள் நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இதில் நிறையா ப்ரோட்டீன் இருக்குது, மருத்துவ குண குணங்கள்லாம் எல்லாம் நிறைஞ்சது தான் இந்த நேந்திரம் வாழைப்பழம். இதை வந்து வீட்டில் சின்ன பிள்ளை மாட்டேன்னு சொன்னாலும் கொடுங்க. நான் மட்டி பழம் தான் சாப்பிடுவேன், நான் செந்தூரம் பழம் தான் சாப்பிடுவேன்னா மாண்டையில் ஒன்று போட்டு நேந்திரம் பழத்தை தின்னு அப்படின்னு சொல்லு.